வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திருமண வாழ்க்கை ஒவ்வொரு லக்கணங்களும் எப்படி இருக்கும்னு இனிமே தொடர்ச்சியா பார்க்கலாம். பொதுவான கொடுப்பனை, அதுல ஃபர்ஸ்ட் நம்ம சிம்ம லக்கணத்தை எடுத்துக்கிறோம். சிம்ம லக்கணம், சிம்ம லக்கணத்தோட கொடுப்பனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிம்ம லக்கணம் வந்து சூரியனோட வீடு, சூரியனோட வீடு காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடம். அப்ப இதுக்கு ஏழாம் இடம் வந்து சனி பகவானுடைய வீடா இருக்கு. ஓகேங்களா? ஏழாம் இடம் சனி பகவானா இருக்கு. அப்ப பெரும்பாலுமே சிம்ம லக்கணத்துக்கு பெரும்பாலுமே இந்த நாலு லக்கணங்கள், அதாவது சிம்மம், கடகம், கும்பம், கும்பம், மகரம், இந்த நாலு லக்கணங்களுக்கு பெரும்பாலும் அதிகமா இந்த பெரும்பாலான இந்த ஜாதகத்துல இந்த நாலு லக்கணங்களுக்கு திருமண வாழ்க்கை பெரும் வந்து பிரச்சனையா இருக்கு. ஆஹ் பிரச்சனையை அதிகமான பிரச்சனையை சந்திக்கிறவங்க இந்த நாலு லக்கணமா இருக்கிறாங்க திருமண வாழ்க்கையில. அப்படி பார்க்கும்போது ஆஹ் இப்ப இந்த சிம்ம லக்கணத்துக்கு பாக்குறோம். சிம்ம லக்கணத்துக்கு திருமண வாழ்க்கை பார்க்கும்போது சிம்ம லக்கணம் சூரியன் ஒரு பக்கம், சனி பகவான். அப்ப இந்த சூரியன் அப்படின்றத வெளிச்சம், சனி பகவான் வந்து இருட்டு. சூரியன் அப்படின்னா நெருப்பு, சனி பகவான் ஐஸு. அப்ப இது ரெண்டுமே அவ்வளவு சீக்கிரம் இணைந்து போவாது, இணைந்து போற தன்மை குறைவா இருக்கும். ஓகேங்களா? அப்ப இவங்கெல்லாம் வந்து ஓரளவு திருமண வாழ்க்கையை அனுசரிச்சு விட்டு கொடுத்து தான் போகணும். இவங்களுடைய அந்த சிம்ம லக்கணம் அப்படின்னாலே ஒரு கெத்து இருக்கும்ல, கெத்து இருக்கும். நான் தான் என்ற அந்த எப்பயுமே வந்து எல்லாமே கரெக்டா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆஹ் அவங்க ஒரு விஷயத்துல இருந்து இறங்கி வர மாட்டாங்க, நாம தான் இறங்கி போகணும் அப்படின்ற தன்மை. அப்ப திருமண வாழ்க்கைன்னு வரும்போது ஓரளவு அது ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி ஓரளவு அட்ஜஸ்ட் பண்ணி போய் அந்த திருமண வாழ்க்கையை அனுபவிச்சுக்கணும். ஏன்னா ஒரு ஒரு பெண்ணை திருமணம் பண்றோம்னா அவங்க ஒரு இருபத்தஞ்சு வருஷம் வளர்த்த வீட்டை விட்டு நம்மளை நம்பி வராங்க அப்படின்னு உடனே நம்ம அந்த நம்மளுடைய ஆதிக்கத்தை அங்க செலுத்தக்கூடாது. அவங்க ஓரளவு நம்ம குடும்பத்தோட மெருதி ஆகிற வரைக்கும் நம்ம அனுசரிச்சு விட்டு கொடுத்து போகணும். அது போலதான் வந்து எல்லாருமே பெரும்பாலுமே அனுசரிச்சு போயிட்டா இங்க எந்த ஜாதகத்துக்குமோ பொருத்தம் பார்க்கறதுக்குமோ எதுவுமே பெருசா வந்து அங்க வேலை செய்யுது. ஒருத்தவங்களுடைய குணத்தை ஒருத்தவங்களோட ஒருத்தவங்களோட வந்து நம்ம அனுசரிச்சு போறோம் அப்படின்னா அங்க பெருசா ஒரு சரியில்லாத நேரம் வந்தா கூட அது பெரிய பாதிப்பை தராது. அனுசரிப்பு அப்படின்றது ரொம்ப முக்கியமா தேவை திருமண வாழ்க்கையில. நம்மளுக்கு என்ன தேவையோ நம்ம குடும்பத்துல நம்ம வீட்டுல அனுபவிச்ச போலே நம்ம போய் வாழ்ந்த இடத்துலயும் அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கிற பெண்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் பாதிப்பை கொடுக்கும். இருக்கிற நம்ம வாழ வந்த வீட்டுக்கு தகுந்தபடி த நம்ம அனுசரிச்சு போய்க்கிறது தான் அந்த திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்கும் அப்படின்றோம். அதே போலதான் ஆண்களும் அவங்க ஒரு ஒரு குடும்பத்தை விட்டே நம்மளை நம்பி வராங்க அப்படின்னு வரும்போது அவங்களுக்கு ஏற்றபடி நாமளும் நம்மளுடைய குணத்தை கொஞ்சம் மாத்திக்கிட்டு இருந்தோம், அவங்களுக்கு ஏற்றபடி மாத்திக்கிட்டோம்னா அந்த வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா சிறப்பா இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த சிம்ம லக்கணம் தான் அதிகமா பாதிக்கப்படுறது சிம்மமும் கடகமும் அப்படின்றது நம்மளுடைய ஆய்வுல தெரியுது. அப்படி இந்த ஏழாம் இடம் சனி பகவானா வரும்போது பெரும்பாலுமே இவங்க அந்த ஆண்களா இருந்தா ஒரு முப்பது வயசுக்கு மேலேயும், பெண்களா இருந்தா வந்து ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசுக்கு மேலேயும் திருமணம் பண்றது இவங்களுக்கு கொஞ்சம் சிறப்பா இருக்கு. ஏன்னா சனி ஒரு ரவுண்டு வந்துடும் அந்த முப்பது வயசு அப்படின்னும் போது.
அப்ப சிறப்பா இருக்கும். ஆஹ் பெரும்பாலுமே இந்த சிம்ம லக்கணத்துக்கு அந்த திருமண வாழ்க்கை அமையும் போது ஆஹ் ஒரு வித்தியாசம் இருக்கும். அதாவது இவங்க கருப்பா இருக்கிறாங்க, சிவப்பா இருக்கிறது, நல்லா படிச்சிருப்பாங்க, படிப்பு குறைவா இருக்கும், வசதி வாய்ப்பா இருக்கும், வசதி குறைவா இருக்கும், இல்ல உயரமா இருக்கிறாங்க, ஷார்ட்டா இருக்கிறாங்க, ஆஹ் அது போல அது போல எல்லாமே ஏதாவது ஒரு வகையில ஒரு மேட்ச் இல்லாத விஷயம் அமையும். ஏதாவது ஒண்ணு மேட்சிங் இருக்காது, மூணு நூறு பர்சன்ட் எல்லாமே சரியா அமையாது. அப்படி இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். அவங்க பார்க்கும்போது பையன் உயரமா இருக்கான், பொண்ணு குள்ளமா இருக்கு, இந்த வரன் வேணாம் அப்படின்னு தள்ளக்கூடாது. ஏன்னா நம்ம ஜாதகத்தோட கொடுப்பனை அப்படிதான் இருக்கு. அது போல அமையறதுக்கான வாய்ப்பு இந்த ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்ததுன்னா அப்படிதான் அமையும். அந்த ஏழாம் இடத்துல சனி பகவான் அப்படின்னா கொஞ்சம் வந்து ஒரு ஆஹ் வயசு கம்மியா இருந்தாலும் கொஞ்சம் முதிர்ந்த தோற்றம் தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஓகேங்களா? அப்ப அவங்க வாழ்க்கையை எப்படி அனுபவிக்காம ஏழாம் அதிபதி ஆறாம் அதிபதி, ஆறாம் அதிபதியும் சனி பகவான் தான். அப்ப இந்த ஆறாம் அதிபதியா இருக்கும்போது ஆறாம் இடம் தான் ஏழாம் இடத்துக்கு திருமண வாழ்க்கைக்கு பிரச்சனையை கொடுக்குற இடம். அப்ப திருமண வாழ்க்கைன்னு எப்ப எங்க எப்ப உள்ள போறாங்களோ அப்ப பிரச்சனை இல்லாத வாழ்க்கை இல்லை. திருமண வாழ்க்கைன்னு வரும்போது பிரச்சனை இல்லாத வாழ்க்கை இல்லை அப்படின்னு சொல்லலாம். சில பேருக்கு திருமணம் ஆன உடனே வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ஏன்னா ஆறாம் அதிபதி அவரு அப்படின்றதால சில பேருக்கு அப்படியே அமையும். சில பேருக்கு அந்த அந்த திருமண வாழ்க்கை அப்படின்னும் போதே அதுவே வந்து திருமண வாழ்க்கைக்கு தடை, திருமண வாழ்க்கைக்கு பிரச்சனை அப்படின்ற அந்த ஆறாம் இடத்தோட தொடர்பு இருக்கிற ஒரே கிரகமா இருக்கிறதால திருமண வாழ்க்கை அப்படின்னு வரும்போது பிரச்சனை இல்லாத வாழ்க்கை. அப்ப நம்ம எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிட்டு வாழணும் அப்படின்னு சொல்றோம். ஏழாம் அதிபதி போய் எட்டுல இருக்கிறாரு சனி பகவான். எட்டாம் இடம் அப்படின்றது லக்கணத்துக்கு வந்து ஒரு கஷ்டம் அவமானத்தை கொடுக்கறது. அப்ப மனைவியால ஒரு கஷ்டமோ அவமானமோ ஏதோ ஒண்ணு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது இப்போ பெருமா இந்த தொண்ணூத்தாறுல பிறந்தவங்களுக்கு இந்த சனி கேது அப்படின்னு அங்க இருக்குங்க. அந்த அது அது வந்து கேது கூட சேர்ந்துட்டுன்னா ரொம்பவே திருமண தாமதம் ஆகுது. அது போல அமைப்பை கொடுக்குதுங்க. ஒன்பதுல இருக்கிற சனி பகவான் வந்து ஒன்பதுல இருக்கிறாரு. சனி பகவான் ஒன்பதுல இருக்கும் இந்த லக்க இந்த இடத்துல வந்து நீசமாகறாரு. இப்ப லக்கணத்துக்கு பாக்கியஸ்தானம் அப்படின்றது அந்த இடத்துல வந்து ஏழாம் அதிபதி நீசமாகுது. அப்ப இவங்க அனு அனுபவிக்க வேண்டிய பாக்கியங்கள் அப்படின்லாம் இவங்க இவங்க வந்த உடனே குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இவங்க அனுபவிச்ச பாக்கியம் அப்படின்னும் போது மனைவி வந்த உடனே ஓரளவு அந்த அதுல குறை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப அங்க ஒரு சுபகிரகத்தோட பார்வை இருக்குன்னா அது வந்து பெருசா பாதிக்காது. அப்ப அது எந்த நட்சத்திரத்துல இருக்கு அதை பொறுத்து நம்ம அதை எடுத்துக்கணும். ஓகேங்களா? அப்ப அது ஏழாம் இடத்து அதிபதி பகவான் சனி பகவான் இங்க நீசமாயிட்டாரு அப்படின்னும் போது நாம் இப்ப நம்ம முன்னாடியே சொன்ன போலதான் நம்மளுடைய ஏழாம் இடம் பலம் இழந்து போச்சு, பலம் இழந்து போச்சு. இங்க கேது கூட சேர்ந்துருக்கு அப்படின்னாலும் பலம் இழந்து போய் எட்டாம் இடத்துக்கு போயிடுச்சு. இங்க சனி பகவான் நீசமாயிட்டாரு அப்படின்னும் போது நம்மளுடைய எதிர்பார்ப்பை குறைச்சிக்கணும். ஏதோ ஒண்ணு வசதி வாய்ப்போ படிப்போ அழகோ கம்மியா இருக்கிற இடத்துல எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம ஜாதகத்துல ஏழாம் இடம் பலம் இழந்து போயிருக்கு. அப்ப பலமான இடத்துல போய் தேடணும் அப்படின்னா பலமான இடத்துல திருமணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அது திருமணத்துக்கு அப்புறம் பலவீனமா ஆயிடும். அப்ப நம்ம ஜாதகத்துல ஒரு கிரக அமைப்பு எந்த நிலையில இருக்கோ அதே நிலையில நம்ம அதை நான் அனுபவிச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது பெருசா பாதிப்பை தராது.
ஓகேங்களா? அப்ப ஏழாம் அதிபதி நீசமாயிட்டுன்னா ஏதோ ஒரு வகையில குறைவான ஒரு தகுதி குறைவான இடத்துல வரனை அமைச்சிக்கலாம். ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி. எல்லாமே பெண்கள் பெண்களுக்கு அப்படின்னும் போது ஆண்கள் வந்து பெண்களை விட வந்து கொஞ்சம் நல்லா படிச்சிருக்கணும், அதிக சம்பளம் வாங்கணும், நம்மளோட வசதியா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. அதே சிம்ம லக்னம் இருக்கிறாங்க பெண்கள், அது ஏழாம் அதிபதி சனி பகவான் நீசமா இருக்கிறாரு அப்படின்னா அப்ப இவங்களை விட கொஞ்சம் வசதி குறைவாகவோ படிப்பு கம்மியாவோ அழகு குறைவா ஏதோ ஒண்ணு குறைவான இடத்துல தகுதி குறைவா எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்படிதான் இந்த இடத்துல இருந்தா. ஆஹ் அதுக்கு அடுத்தது பத்தாம் இடத்துல இருக்குது. பத்தாம் இடம் அப்படின்றது லக்னத்துக்கு வந்து ஒரு தொழில் ஸ்தானம். அப்ப இவருக்கு வந்து திருமணம் ஆன உடனே தொழில் அமையறதுக்கு நல்ல வாய்ப்பா இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆஹ் ஒரு பதினொன்னுல இருக்கு அப்படின்னா ஒரு இந்த ஏழாம் பாவத்தோட திரிகோண பாவங்கள் அப்படின்றது பதினொன்னு மூணு. அப்ப இந்த இடத்துலலாம் இருக்கிறது அப்படின்றது ஒரு சிறப்பு. அப்ப திருமணம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு பொருளாதார ரீதியில ஒரு நல்ல லாபம் வரும். அப்ப அந்த இடத்துல இருக்கிற கிரகங்கள் சேர்ந்த கிரகங்களை வச்சுதான் நம்ம எடுத்துக்கணும். எது ஒண்ணுமே இது வந்து பொதுவான விஷயம்தான். பதினொன்னுல இருக்கிறது ரொம்ப நல்லது. பன்னெண்டுல இருக்கும்போது இது வந்து லக்கணத்துக்கு விரயமா இருக்கு, லக்கணத்துக்கு விரயஸ்தானமா இருக்கு, பிளஸ் ஏழாம் பாவத்துக்கு ஆறாம் இடமா இருக்கு. அப்ப ஏதோ ஒரு திருமண வாழ்க்கையில ஒரு பிரச்சனையோ இல்ல திருமணத்துக்கு அப்புறம் வெளிநாடு போறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து இது சப்போர்ட் பண்ணுங்க. ஏழாம் அதிபதி ஆறுல இருக்கிறாரு, ஏழாம் அதிபதி பன்னெண்டுல இருக்கிறாரு அப்படின்னா அது வந்து திருமணத்துக்கு அப்புறம் வெளிநாடு போறது, இல்ல திருமண வாழ்க்கையில அப்ப வந்து நேரம் சரியில்லைன்னா அது பிரிவினையை பிரச்சனையை நோக்கி போயிடாது. ஏன்னா பன்னெண்டாம் இடம் வந்து செப்பரேட் பண்றது, பிரச்சனை பிரிவினை. அப்ப அதை நோக்கி போறோம். வெளிநாடு போறது அப்படின்ற பன்னெண்டு. அப்ப திருமணத்துக்கு அப்புறம் வெளிநாடு போற யோகம் வருது அப்படின்னா இவங்களுக்கு ஏழாம் அதிபதி பன்னெண்டுல இருக்கு அப்படின்னா அது ஏன்னா ஏழாம் இடத்துக்கு அது ஆறாம் இடமா இருக்கு, அது மனைவிக்கு மருத்துவ செலவு பண்றது. ஏழாம் இடத்துக்கு ஆறாம் இடமா இருக்கிறதால அது மனைவிக்கு வந்து ஒரு நோய், அடிக்கடி நோய் வர்றது, அதனால இவங்களுக்கு வந்து விரைய செலவு ஆவறது, அது போல வாய்ப்பு இருக்குன்னு சொல்றோம். லக்கணத்துல இருக்கிறது ஒரு சிறப்பு. ஏழாம் அதிபதி இங்க இருக்கிறது அது பகை வீடுனாலும் ஏழாம் அதிபதி லக்கணத்துல இருக்கிறது மனைவி வந்து இவங்க மேல அன்பா இருப்பாங்க அப்படின்றதுதான். அதை வந்து இவர் எப்படி எடுத்துக்கிறாரு அப்படின்றது இவருடைய லக்னாதிபதி எங்க இருக்கோ அதை பொறுத்து இருக்குங்க. ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கு அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு மனைவியால நம்மளுக்கு நம்மளுடைய வருமானம் அப்படின்ற இடத்துல இருக்கு, குடும்பம் அப்படின்ற இடத்துல இருக்கு. அதனால மனைவியால குடும்பம் வருமானம் நல்லா இருக்கும், திருமணத்துக்கு அப்புறம் வருமானம் நல்லா இருக்கும், மனைவி வந்ததுக்கு அப்புறம் வருமானம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது கூட சுக்கிரன் இருந்துடுச்சுன்னு வச்சுங்களேன், பெரும்பாலும் சுக்கிரன் சனி, சுக்கிரன் வந்து ஆஹ் சுக்கிரனும் சனியும் சேர்ந்து இருந்துச்சு அப்படின்னா அந்த மனைவியால நம்மளுக்கு யோகம் உண்டு கண்டிப்பா. இந்த சுக்கிரன் சனி சேர்க்கை இல்ல சுக்கிரன் போய் சனி பகவானை தொடர்றது அப்படின்னா மனைவியால யோகம் கண்டிப்பா உண்டுங்க. சுக்கிரன் சனி, சுக்கிரனுக்கு திரிகோணத்துல சனி பகவான் இருந்தது, ராகு கேது தொடர்பு இல்லாம இருந்தாலும் மனைவியால யோகம் உண்டு. அப்ப மூணாம் இடத்துல அந்த சனி பகவான் உச்சம் அப்படின்னு சொல்றேன்ல, அப்ப மனைவி வந்த உடனே ஒரு இடமாற்றம் ஆகும், திருமணத்துக்கு அப்புறம் ஒரு இடமாற்றம், அது வந்து இவங்களுக்கு யோகமா வேலை செய்யும். அங்கேயும் ஒரு சுபகிரகம் கூடி இருந்ததுன்னா அந்த யோகம் ரொம்ப சிறப்பா இருக்கும்.
அதுபோல சனி பகவான் வந்து நாலுல இருக்கிறாரு அப்படின்னா ஒரு வேலைக்கு போற மனைவி, அது வந்து சனி பகவான் சுக்கிரன் கூட சேர்ந்து இருக்கு அப்படின்னா வேலைக்கு கண்டிப்பா வந்து, ஏன்னா ஏழாம் இடத்துக்கு இது பத்தாம் இடம் இல்லை, அப்ப அதனால வேலைக்கு போற மனைவி அமைவாங்க. அவங்க வந்த உடனே வீடு வாசல் வண்டி வாகனங்கள்லாம் சிறப்பா அமையும். அது போல அமைப்பை எடுத்துக்கலாம். இதுல ஏழாம் அதிபதி நாலாம் இடத்தை பார்த்துதான் மனைவி வேலைக்கு போறாங்களா இல்லையான்னு சொல்லலாம். ஓகேங்களா? இப்ப ஐந்தாம் இடத்துல இருக்கிறது ஒரு சிறப்பு தான். ஐந்தாம் அதிபதி ஏழாம் அதிபதி ஐந்தாம் இடத்துலயே இருக்கிறது வந்து ஆஹ் நம்மளுக்கு அதான் விருப்ப திருமணம் பண்றதுன்னு சொல்லலாம். அது வந்து பெரிய அளவு பிரச்சனையை கொடுக்காது. ஏழாம் அதிபதி ஐந்துல இருக்கிறது அப்படின்றது சிறப்பா இருக்கும். அது வந்து இந்த சனி பகவான் இந்த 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 லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி அப்படின்னும் போது சனி பகவானா இருக்கிறதால அது ஏழாம் அதிபதி ஆறாம் அதிபதின்றதால இந்த இடத்துல ஒரு மைனஸ், இந்த இடத்துல ஒரு மைனஸா இருக்கும். அது கூட சேர்ந்த கிரகங்கள் இந்த இடத்துல ஒரு மைனஸா இருக்கும், இந்த இடத்துல ஒரு மைனஸா இருக்கும். இந்த இடம்லாம் கொஞ்சம் மைனஸ். இந்த இடத்துலலாம் அந்த அதிபதி இருக்கும்போது கொஞ்சம் வந்து நம்ம அந்த திருமண வாழ்க்கையில கவனமா இருக்கணும். மற்ற இடம்லாம் பெருசா பாதிக்காதுங்க. மற்ற கிரகங்களுக்கு இது கூட வந்து மற்ற கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறத பொறுத்து நம்ம அதை எடுத்துக்கலாம். இந்த இடங்கள் வந்து அந்த ஆறாவது இடம், எட்டாவது இடம், ஒன்பதாவது இடம், பன்னெண்டாவது இடம். ஏன்னா இந்த ஒன்பதாவது இடத்துல நீசமாகுது. உம் அதனால பன்னெண்டாவது இடம் வந்து ஏழாம் இடத்துக்கு ஆறாம் இடமாவது, இதுல ஏழாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடமா வருது, இது லக்கணத்துக்கு எட்டாம் இடமா வருது. அதனால இந்த இடத்துலலாம் இருக்கும்போது அந்த திருமண வாழ்க்கையில நம்ம கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். பெரும்பாலும் இந்த அந்த சிம்ம லக்கணம் அப்படின்னும் போது அந்த ஏழாம் இடம் சனி பகவானா வர்றதால பெரும்பாலும் தாமதமா திருமணம் பண்றது நல்லது. ஓரளவு ஏதோ ஒரு நம்மளை விட தகுதி குறைவா அமைச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா அந்த சனி பகவான் அப்படின்னாலே கொஞ்சம் நம்ம நம்மளோட கீழ்நிலைன்னு தானே சொல்றோம். அதனால ஓரளவு தகுதி குறைவா அமைச்சுக்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். இது போல நம்ம ஒவ்வொரு லக்கணத்துக்கும் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். உங்களுக்கு ஏதாவது ஜாதகம் பார்க்கணும்னாலும் ஆஹ் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இந்த மேலே எழுதியிருக்கேன், தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு ஐநூத்தி ஐம்பது இரநூத்தி பத்து, இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. உங்க ஜாதகத்துல எதான் எதா இருந்தாலும் கொடுப்பனையை தெரிஞ்சுக்கணும். திருமணம் வந்து நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஜாதகத்துல அந்த திருமண வாழ்க்கையை எப்படி அனுபவிக்க போறோம்ன்ற அந்த கொடுப்பனையை இப்படி அந்த கிரகங்கள் எங்க இருக்கு, யார் கூட சேர்ந்து இருக்கிறாங்க, எந்த கிரகம் பாக்குறாங்க அப்படின்றத வச்சு அந்த கொடுப்பனையை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து திருமண பொருத்தத்துக்கு போகணும். ஓகேங்களா? இந்த வாழ்க்கையை இவங்க இப்படிதான் அனுபவிக்க போறாங்க அப்படின்னு நம்ம அந்த ஜா அவங்க ஜாதகத்துல சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு பொருத்தம் அப்படின்றதே பார்க்கணும். எல்லாருமே வந்து ரெண்டு ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து உடனே பொருத்தம் பார்க்கறாங்க. அவங்களுக்கு திருமணத்துக்கான நேரம் வந்துட்டுதா, திருமண வாழ்க்கையை அந்த குறிப்பிட்ட ஜாதகம் எப்படி அனுபவிக்க போகுது, இப்படிலாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பொருத்தம் பார்க்கறது பெற்றோர்களை உங்களுக்கும் வந்து நல்லதா இருக்கும். ஒரு எதிர்பார்ப்பு இந்த ஜாதகத்துல இப்படிதான் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம பின்னாடி ஒரு விஷயம் நடந்த உடனே கஷ்டப்பட வேண்டிய. ஓகேங்களா? நன்றி நண்பர்களே. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.